வணக்கம் ஜி டிவி. பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இன்று கோவை வெள்ளலூர் பகுதியில் தமிழக பாஜக கோவை தெற்கு மாவட்ட தலைவர் திரு வசந்தராஜன் அவர்கள் ஏற்பாட்டில் மாநில பொதுச் செயலாளர் திரு ஏ பி முருகானந்தம் அவர்களுடன் சுமார் இருநூற்றி ஐம்பது வீரர்கள் கலந்து கொண்ட ரேக்லா மாட்டு வண்டி பந்தய விழாவில் விருந்தினராக கலந்து கொண்டது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசால் நமது பாரம்பரிய விளையாட்டுகளான ஜல்லிக்கட்டு, ரேக்லா பந்தயம் உள்ளிட்டவற்றிற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அரசால் விலக்கப்பட்டதன் மூலம் தமிழகத்தில் மீண்டும் நமது கலாச்சார விளையாட்டுகள் சிறப்பாக நடைபெறுவதை பார்க்கும் பொழுது மிகுந்த பெருமிதத்தை தருகிறது. போட்டியில் முதல் பரிசாக மாருதி ஆல்டோ கார் மற்றும் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு தங்க நாணயமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் அண்ணன் திரு கே பி ராமலிங்கம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் மற்றும் பாஜக கட்சித் தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். வணக்கம் ஜி.